நான் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மான் சொல்றார், ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். மார்க்கெட்ல சிலர் காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, ஒண்ணுமே என்ன செய்யாது, வியாபாரம் போகாது. ஆனா அவன் பெரிய கோடீஸ்வரன், அவன் பெரிய கோடீஸ்வரன். நான் அந்த நேரத்தை நினைச்சு எனக்கு என்ன செய்யுது, வேதனையா இருக்கு. இமாம் இப்னுல் ஜௌசி சொல்றாருன்னா, இப்படி அநியாயமா இந்த டைம் என்ன செய்யறான், கழிக்கிறானேன்னு நினைச்சு எனக்கு பெரிய பாரமா இருக்குது. காரணம் என்ன, இமாம் இப்னுல் ஜௌசி எல்லாம் வந்து சாப்பிட்டா டைம் போயிருமோன்னு படிச்சவங்க, சாப்பிட்டா இந்த டைம் போயிருமோன்னு வாயில போட்டுக்கிட்டு படிச்சவங்க, ரொட்டி கடிக்கிறதுக்கு டைம் போயிருமோன்னு அதை ஊற வச்சு சாப்பிட்டு படிச்சவங்க. அவருக்கு இதை கண்ட உடனே என்ன செய்யுது, உயிர் போகுது. அதனால் சில சலஃப் அறிஞர்கள் சொல்கிறார்கள், நான் ஒரு காலத்தை அடைந்திருந்தேன், நீங்க பொருளாதாரத்துல கஞ்சப்படுற மாதிரி டைமுக்கு கஞ்சப்படுற ஒரு மக்களாக அவங்க இருந்தாங்க. நேரத்துக்கு எங்களுக்கு என்ன செய்யறேன்னு சொன்னா, 1 லட்சம் தானே என்ன உசுர விட்டுருவான், ஒரு அவர் என்னோட இருக்கிறான், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, டைம் நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை அப்படி என்ற லெவலில் தான் இன்றைக்கு இருக்கிறான். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டைம் போறத உசுருக்கு மேல என்ன செஞ்சு நினைச்சாங்க. இமாம் இப்னுல் ஜௌசி அதுல பட்ட வருத்த வேதனையை பார்க்க நம்மளுக்கு என்னது, இப்படி வேதனைப்படுறாரு என்னன்னு, அவனுக்கு எல்லாம் இருக்குது, ஆனா இது வியாபாரம் போகலேன்ற வேதனை அவனுக்கு இருக்குது. அதனால காலையில இருந்து அந்தி வரைக்கும் அவன் என்ன செய்யறான், உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அதை பார்த்து இப்னுல் ஜௌசி என்ன செய்யறாரு, ஏன்னா இப்படி காலத்தை எனது வீணா கழிச்சிட்டு இருக்கிறாங்களோ என்று அவங்களுடைய புத்தியை பத்தி நினைச்சு நான் என்ன செய்கிறேன், வேதனைப்படுகிறேன் இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி சொல்றார். அவர் வசதிக்காரர். இன்னொன்று புரிஞ்சுக்கணும், இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பணக்காரர்.